தேவனது வார்த்தையை கைக்கொள்ளுவதினால் கிடைக்கும் ஆசீர்வாதம். என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினால். வெளிப்படுத்தல் மூன்று ஆறு. தேவனது வார்த்தையை கைக்கொள்ளுதல் அவர் என்றால் அவருக்கு கீழ்ப்படிதல். தேவன் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிதல். தேவன் இதை செய் என்று சொல்லுகிறார், இதை செய்யாதே என்றும் சொல்லுகிறார். அவர் சொல்லுவதின் காரணம் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கே. நாம் ரோடிலே செல்லும்போது அநேக விதிமுறைகளை கைக்கொள்ளுகிறோம். காரணம் என்ன? எந்த ஆபத்தும் நமக்கும் வரக்கூடாது, மற்றவர்களுக்கும் வரக்கூடாது. அதுபோலதான் தேவனது கற்பனைகளும் அவர் செய் என்று சொல்லுவதும் செய்யாதே என்று சொல்லுவதும் நம்முடைய பாதுகாப்புக்காக, நம்முடைய ஆசீர்வாதத்திற்காகத்தான். என்னே எனவே நம் மீது இவ்வளவு அக்கறை கொண்ட தேவன் நம்மிடத்தில் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். அன்பின் பரம தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு தாரும். காரணம் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கவே இதை அனைத்தையும் நீர் சொல்லியிருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.